அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் குவைத்ல ஒரு அருமையான कपल இருந்தா இப்படி இருக்கணும் வாழ்றா இப்படி வாழணும்னு நினைப்போம்ல அந்த மாதிரி கிராமங்கள்ல இருந்து படிச்சு வளர்ந்து குவைத்ல வந்து கிட்டத்தட்ட 25 இயர்ஸ்க்கு மேல இங்கே இருந்து எவ்வளவோ சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற ரெண்டு அருமையான மனிதர்கள் சம்பதிகளை தான் இப்போ நாம சந்திக்க போறோம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் மஷா உங்களை மறுபடியும் சந்திச்சதுல பெரிய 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 சந்தோஷம் அதே அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் எல்லாமே சொல்லலாம் உங்க ரெண்டு பேருக்குமே இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன் நினைச்சா என்ன செய்ய முடியும் அப்படிங்கறதுக்கு நீங்க ஒரு பெரிய ரோல் மாடலா இருக்கீங்க மாஷால்லாம் இவ்வளவோ ஹெல்ப் பண்றீங்க எவ்வளவோ வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்றீங்க சொல்லுங்க அதை பத்தி சொல்லுங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பயணிக்கிறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பயணிக்கிறது அப்படிங்கறதுல இருக்கக்கூடிய என்ன அஹம்துல்லா ஆக்சுவலி இதுக்கு வந்து ஒரே சிங்கிள் வேல்ட்ல சொல்லிடலாம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பிட்வீன் த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு நம்ம வந்து ஒரே வார்த்தையில சொல்லிடறோம் ஒற்றுக்குள்ள மன ஒற்றுமை அப்படிங்கறது அதை எப்படி அப்படிங்கறத நம்ம ரொம்ப முக்கியமான இது இது பண்ணணும் எப்படின்னாக்கா அது வந்து பர்சனாலிட்டி டிபெண்டிங் ஆன் தர்சனாலிட்டி அதை நம்ம பர்சனாலிட்டி அண்ட் ஆட்டிடியூட் அதை வந்து நம்ம வளர்த்துக்கிறணும் அது என்னன்னாக்க ஒருத்தருடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும் அவங்களுடைய கோபத்தில் இருக்காங்களா எமோஷனலாக இருக்கிறாங்களா அவங்க கவலைப்படுறாங்களா அவங்க வழியில் இருக்காங்களா சந்தோஷமாக இருக்காங்களா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் எல்லா ஹியூமன் பீயிங்கோட ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது அந்த ஆட்டிடியூட எல்லாேருமே நம்ம செல்ஃபாக நம்ம உருவாக்கணும் அது இருக்க இருக்கும்போது தான் கல்யாணம் பண்ண பிறகு தன் மனைவி வந்தவுடனே அதை அப்படியே அப்ளை பண்ணுவோம் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து யூ வில் செலக்ட் பீப்புள் அந்த கரெக்டான ஜோடி அடிக்கிறது செலக்ட் பண்ணுறீங்க சரி நம்ம நமக்கு இவங்க வந்து பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியும் அந்தளவுக்கு மெச்சூரிட்டி வந்து மனசில் வந்து உருவாயிடும் அப்போ அவங்களுக்கு இறைவனுடைய அருளால் வந்து அதை இறை அல்லா விடத்தையும் துவா செய்கிறீங்க எல்லா விடத்தில் அது கிரயாணத்தின் போது அல்லாஹ் துவா நமக்கு எல்லாத்தையும் எல்லோரும் துவா செய்கிறாங்க பாரக் ஃபீக்கும் ஃபீக் சொல்லிட்டு ஸோ அதிலே வந்து உங்களுக்கு எல்லா நன்மையான காரியங்கள்லேயும் இணைத்து வைத்திருப்பா இணைத்து வைத்திருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் துவா செய்கிறாங்க ஒரு நூறு பேர் துவா செஞ்சால் ஒருத்தருதுவாக கம்பளம் ஆகும் இல்லையா ஸோ அந்த விஷயத்துலையும் எல்லாவுடைய பொருத்தத்திலையும் நம்ம வந்து அடுத்த வாழ்க்கையை பணிக்கிறோம் வாழ்க்கையை பணிக்கும் போது வந்து கூட இது நான் சொன்னது தான் அவங்க என்னென்ன மாதிரிலாம் அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கணும் அவங்களோட எல்லா வகையிலேயும் வந்து இணைஞ்சிருக்கணும் அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பாக இருந்தாலும் சரி அவங்களுடைய சோஷியல் லைஃப்பாக இருந்தாலும் சரி அவங்களுடைய ஃபினான்ஷியல் சிஸ்டமாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம க கா நம்ம ஃபுல் ஒத்துழைப்பை நம்ம கொடுக்கணும் நம்மளுடைய ஒத்துழைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த அந்த இம்பார்ட்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண அது அதில் வந்து முக்கியமானது வந்து அவங்களுடைய ஃபேமிலி ஒரு மனைவியாக இருந்தால் மனைவியோட ஃபேமிலி கணவனாக இருந்தால் கணவனுடைய ஃபேமிலி இவங்க ரெண்டு ஃபேமிலியை வந்து அரவணைச்சு போகணும் அந்த அரவணைச்சு போகும்போது தான் வந்து ஒரு பெரிய ஒரு மாறுதல் லைஃப்ல வந்து மாறுதல் உண்டாகும் சொசைட்டியில் மாறுதல் உண்டாகும் நமக்கும் வந்து சந்தோஷமா வாழ்க்கை லீட் பண்ண வேண்டியிருக்கும் இருக்கும் எவ்வளோ என் வைஃப் இப்போ பிக் அதாவது அல்லாவுடைய பெரிய கிருபு எனக்கு வந்துடலாம் அல்லா எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆல்சோ ஏன்னா பல வகையில் வந்து எனக்கு வந்து வழிகாட்டியிருக்காங்க பல வகையில் நான் வந்து சிரமப்படும் போதும் கஷ்டப்படும் போதும் எல்லாம் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும் சும்மா இந்த சூட்டு கூட்டெலாம் போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கை கிடையாது இதுக்கு முன்னாடி பெரிய பேக்ரவுண்டில் வந்து பெரிய கஷ்டங்களும் வழிகளும் ரொம்ப உரு உறுதியும் ரொம்ப இருக்குது இல்லையா ரெண்டு பேருடைய வாழ்க்கைலையுமே நாங்கள் ரெண்டு பேருமே வந்து இன்ஜினியர்ஸ் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறோம் நாங்கள் இப்போ இன்றைக்கி அதுக்கு காரணம் வந்து நாங்கள் கடந்து வந்த பாதை

இன்னும் என்ன வந்து ஸ்பெஷல்னு கிடையாது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அதாவது ஒரு போட்டு மாதிரி தான் ரெண்டு பக்கமும் வந்து அது துணி வந்து ரெண்டு பக்கம் கரெக்டாக பண்ணும் ஒரு பக்கம் போட்டு ஒரு பக்கம் போடாமல் இருந்தால் போட்டில் போக முடியாது லைஃப் வந்து ஒரு போட்டு தான் ஸோ ஈக்குவலாக வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க பேசிய நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துட வேண்டியதான் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கணும் ஹஸ்பண்ட் பேசுனா நம்ம ஒய்ஃபு பொறுமையா இருக்கும் ஒய்ஃபு பேசுற ஹஸ்பண்ட் அது மாதிரி சின்ன சின்ன சண்டைகள்லாம் கண்டிப்பா வரத்தான் செய்யும் வராம எல்லாம் இருக்காது அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் மினிட்ட மறந்துடணும் கோச்சிக்கிட்ட அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்களா ஐயோ அம்மா அப்படிலாம் ஏத்துக்கவே மாட்டாங்க அனுப்பையில சொல்லிட்டாங்க தனியா ஹாஸ்டல் காலேஜ் படிக்கல தனியா வந்தில அது மாதிரி இனிமே தனியா வந்தா வீட்டுக்கு வர ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க நிறைய பிள்ளைகள் தனியா உடனே கோச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க டிவோர்ஸ் வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் போகுது அதனால கேக்குறேன் நீங்க சொல்றதுல நிறைய படிப்புனைகள் இருக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா நீங்க எங்க இருந்து கிளம்புனீங்க உங்க உங்களுடைய தாய் பூமி எந்த இடம் எங்க இருந்து ஒரு உயரத்துல இருந்தே வந்துட்டீங்களா அல்லது கஷ்டப்பட்டு வந்தீங்களா இன்னைக்கு என்னவாக இருக்கிறீங்க அது சொல்லுங்க அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது பெரிய இன்ஸ்பிரேஷனா ஆ ஓகே ரைட் நல்ல கொஸ்டின் தான் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சிறிய கிராமத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிட்டு வந்தவங்க தான் தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான் ஸோ ஆக்சுவலாக வந்து தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிக்கும் போதே வந்து நம்மளுடைய தாய்மொழியை படிக்கும் போது வந்து நமக்கு ஏற்படுற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் த நாலேஜ் இந்த பிஸ்டம் அது வந்து வேற எந்த ஒரு ஃபாரின் லாங்குவேஜில் படித்தாலும் அது ஹிந்தியாக இருக்கலாம் இங்கிலீஷாக இருக்கலாம் எந்த நாள் எந்த மொழியாக இருந்தாலும் அது நமக்கு உள்வாங்க முடியாது அது பேசிக் அந்த லைஃப்பை வந்து நம்ம அனுபவிச்சே ஆகணும் ஸோ அந்த ஒரு இதில் வந்து நாங்கள் கிராமங்களில் படித்து வந்தவங்க தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்ததும் அதுவும் நான் படித்த ஸ்கூல்லாம் இருக்கிறதுலேயே அந்த ஸ்கூலில் இன்னைக்கு போகிறேன் யாருக்கும் கேட்டேன் யாருக்குமே தெரியாது அவ்வளோ சின்ன இட்ஸ் நாட் அ மிடில் ஸ்கூல் இது வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தான் ஸ்டார்ட் பண்ணேன் என்னுடைய லைஃப்பை என்னுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்து படித்து இப்போ எய்த் எய்த் ஸ்டாண்டர்ட் வரும்போது பஞ்சாயத்து நிலை அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம் எழுதுவாங்க அப்படி எழுதும் போது அந்த எக்ஸாம் எழுதி அதில் பரிட்டில் வந்து நான் வந்து டிபிட்ட ஸ்கூலுக்கு வர்றேன் டிபிட்ட ஸ்கூலில் இருந்து அங்கேருந்து படித்து அங்கே நல்ல ஸ்கூல் அதுக்கு அது வரையும் என்னுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் லைஃப் தான் எயிட் ஸ்டாண்டர்ட் வர எயிட் ஸ்டாண்டர்ட் உடனே நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து அங்கே வரேன் அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் வந்து டிஃப்ரெண்ட்டாக மூவ் ஆகுது ஏன்னா அங்கே வந்து நான் சின்ன சின்ன ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் உள்ள ஸ்கூ கிளாஸில் தான் படித்தது மொத்தமே அந்த அந்த செக்ஷன் அந்த ஸ்டாண்டர்ட்லேயே எயிட் ஸ்டாண்டர்ட்னால் எய்த் ஸ்டாண்டர்ட் நாற்பது பேர் இருப்பாங்க அதில் ஒரு ஆள் பாஸ் பண்ணுவாங்க அந்த காலத்தில் மீதி முப்பத்தொம்பது பேர் ஃபெயில் ஆகிடுவாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அப்படி ஒரு ஆள் பாஸ் அந்த அளவுக்கு தான் இருந்தேன் பெரிய இன்டெலிஜென்ட்டாகலாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண முடியல பட் எனக்கு தெரிஞ்சதே என்ன கொஞ்சம் நிறையா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த எலை இதில் பாஸ் பண்ண பிறகு இங்கே வந்தோன்னே இங்கே வந்து ஸ்கூலுக்கு வந்தவொன்னே அங்கே நானூற்றி பேர் ஊருக்கு செக்ஷன்லேயே ஸோ நானூற்றி பேர்ல ஃபோர்த்து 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 நான் வந்தேன் எனக்கு அப்போ தான் அந்த அந்த இன்ஸ்பிரேஷன் தான் நம்ம இப்படி வந்தோம் அந்த பொசிஷனுக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க நம்ம அங்கே வந்து தான் இருந்தோம் நம்ம இங்கே இவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து நம்ம வந்து ஃபோர்த் ஸ்காலாக வந்து அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நிறையா பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் வந்தது நல்லா எனக்கு அந்த டிப்டி ஸ்கூல் வந்து எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிரிய பிளாட்ஃபார்ம் அது முடிஞ்சு அதுக்கப்புறம் அதில் இன்ஜினியரிங்கில் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டாக நான் செலக்ட் ஆனேன் அதுக்கப்புறம் மெடிக்கல் நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அப் மெடிக்கல்லேயே வந்து சில சின்ன ஒரு நேரில் மிஸ் பண்ணிட்டோம் பட் எனக்கு விருப்பமானது இன்ஜினியரிங் தான் எங்கள் தாய் சேர்ந்திருக்கிறதும் மெடிக்கல் நான் போகணும்னே ஸோ நான் வந்து இன்ஜினியரிங் சூஸ் பண்ணி இன்ஜினியரிங்கில் வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒர்க் பண்ணேன் இந்தியாவில் வந்து ஆல் இண்டியா அதுவும் ரிஸ்கி எல்லாமே ரிஸ்கி ஜாப்ஸ் நம்ம எப்போது ஒரு ஜாப் நம்ம எடுத்தாலும் வந்து மெயினாக வந்து ஒரு யாராலும் செய்ய முடியாது என்ன இருக்குது அது படிக்கிறதை பார்க்கணும் இப்போ நான் இன்றைக்கி வந்து பார்டர் செக்யூரிட்டி அஃபேர்ஸ் பார்டர் செக்யூரிட்டினா உங்களுக்கு தெரியும் எல்லாமே வந்து குய்த் பார்டரில் வந்து லேண்ட் பார்டர் கோஸ்டல் பார்டர் இந்த ரெண்டு பார்டரையும் வந்து நான் கண்ட்ரோல் இருக்கேன் டெக்னாலஜிக்கலி ஸோ அது எப்படின்னா அந்த அந்த மிஷன்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அங்கே என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் என்ன மாதிரி ஸ்பாக்லி இந்த டெரரிசம் ஆல் கைண்ட் ஆஃப் திங்ஸ் எல்லா எல்லோருடைய இதுவும் இருக்குது இந்த கண்ட்ரியோட செக்யூரிட்டி வந்து பார்டர் தான் இருக்குது சின்ன கண்ட்ரி இது ஸோ மொத்தமே ஆயிரம் கிலோமீட்டர் தான் வந்து டோட்டல் செக்கம் ஃபிரெண்ட்ஸ் லேண்ட் பார்டரும் கோஸ்டல் பார்டரும் சேர்த்து இந்த ஏரியாவுக்குள்ளே வர்ற பிசி இதை வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்போ அது நாட்டோட ப்ரொடெக்ஷன் ஸோ இது வந்து ஒரு டஃப்பான ஜாப் எல்லோரும் எல்லாரும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது அதுக்கு வந்து நிறையா நாலேஜ் வேணும் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் ஸோ அது வந்து எனக்கு ஏற்கனவே இருந்ததுனால நான் வந்து ஸ்வீட் சர்வீஸஸ்ல இங்கே என்னை வந்து இந்த கவர்மெண்ட் ஆஃப் கோய்த்து வந்து என்னை செலக்ட் பண்ணாங்க அது வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து இதில் பயணிக்கிறேன் அதுக்கு முன்னாடி நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இண்டீரியருக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் அதாவது சக வெளியில் வெளியில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ண பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக டெக்னிக்கல் மேனேஜராக இருந்து பண்ணியிருக்கேன் ஸோ அது அதனுடைய பய அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நல்லா இருக்கோம் நான் ஒரு இந்த பொசிஷனில் இந்த கொய்த்தில் வந்து வந்து எழுபத்தி ரெண்டு பேரில் வந்து நான் ஒரு ஆள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஃபாரின் ஃபாரின் பர்சன் ஃபாரின் ப்ரொஃபஷனல் ஸோ சிவில் சர்வீசஸ் நம்ம ஊரில் பெரிய லெவலில் சிவில் சர்வீசஸ் சொல்லுவாங்க ஐஏஎஸ் அந்த லெவலில் வந்து இந்த இங்கே உள்ள இந்த பொசிஷனில் நான் இங்கே இருக்கேன் கேட்குறதுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நீங்கள் சொல்லுங்கம்மா நீங்கள் இங்கே படிச்சிங்க எப்படி என்ன செய்திகள் முகம்தல்லா நானும் பெரிய ஸ்கூல்லலாம் படிக்கல இளையான்குடி மேலப்பள்ளி வாசல் நடுநிலை தான் என்னோடய கிளாஸ் ஆரம்பித்தது எங்கள் சின்னம்மா ஹெட் ஹெட்மிஸ்டர் எங்கள் அம்மா அசிஸ்டன்ட் ஹெச்எம் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்கூலு நார்மல் ஸ்கூல் தான் ஆனால் நல்லா எல்லாமே ஸ்ட்ரிக்டாக காலையில் ப்ரேயரில் இருந்து குராணுவதம் வந்து சாயங்காலம் குராணுவதவரை அப்படி எல்லாமே ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு அதனால் நல்லா படித்தோம் ஆனால் அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் பாய்ஸ் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் எயித் எயித்து வர தான் நைன்த்து டென்த்து வந்து கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன் அங்கே நைன்த்து டென்த்து தான் அப்புறம் மறுபடியும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாய் ஸ்கூல் தான் ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும் ஆக்சுவல் ரொம்ப டஃப்பு தான் பாய்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க நாங்கள் ஒரு பதினோரு கேர்ள்ஸாக மொத்தமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் படித்தோம் அல்ஹம்துல்லா அது மூணு பேர் தான் மேத்ஸு மேத்தமெட்டிக்ஸ் எடுத்தது சயின்ஸ் மேத்ஸு ஓகே அல்ஹம்துல்லா அது கஷ்டம்தான் ஆனால் நல்லா இந்த ஸ்கூல்லையே நானும் வந்து ஒரு ஃபஸ்ட்டாக வந்தேன் அது ஒரு பாய்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக வந்தது ஒரு சந்தோஷம் எங்கள் பிரதர்ஸும் வந்திருக்காங்க நான் வந்து நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து க்ரீனில் போட்டாங்க போட்டில் வந்து அதுக்கு படித்து காலேஜு மெடிக்கல் எல்லாமே ட்ரை பண்ணேன் எனக்கு ஆக்சுவலாக மெடிக்கல் அவ்வளோ கொஞ்சம் பயப்படாளு நான் அதனால் மெடிக்கல் கிடைக்காது எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் தான் ஓகே ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒன் இயர் கிடைக்கல எனக்கு முதல்ல கவர்மெண்ட் கட்டெல்லாம் கிடைக்கல எனக்கு ஒரு நூறு இயர் லாஸ் ஆச்சு அதே சமயம் எங்கள் அம்மாவுக்கு சோமெல்லாம் ஆச்சு ஸோ ஐ டேக் கேர் ஆஃப் மை மாம் அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஐயம் விட்றக்கூடாதுன்னு ஃபிசிக்ஸ் ஜாயின் பண்ணேன் ஃபிசிக்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு தென் அப்புறம் எனக்கு மெடி மெடிக்கல் இது இன்ஜினியரிங் காலேஜ் கிடச்சி அதில் ஜாயின் பண்ணேன் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் நான் நார்மலான ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இது பண்ணேன் ஆனால் இப்போ வந்து பிஎஸ்இனே பெரிய பெரிய காலேஜ் ஆச்சு அப்போ அப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் என்ன எல்லாமே கஷ்டம்தான் அந்த கஷ்டம்னு சொல்லிட்டு ஓடி வரல ஹாஸ்டல் நல்லா இல்லை காலேஜ் நல்லா இல்லை லைப்ரரியில் அது இல்லை இது இல்லைன்னு ஓடி வராமல் அந்த பொறுமையாக இருந்து படித்து நம்ம இது பண்ணதுனால நான் ஒரு இன்ஜினியரிங்னால இங்கே எனக்கு அடுத்து வந்து காலேஜில் போய் ஒர்க் பண்ணோம் காலேஜ்லேருந்து ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் சண்டிகாரில் போய் நாங்கள் டெவலப் பண்ணோம் அது ஒரு கிரிட்டிக்கலான பிளேஸ் டைம்ல இருந்தோம் அந்த டைம்ல நம்ம ஒர்க் பண்ணி அதுதான் எங்களோட பேசிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஓகே அங்கே பஞ்சாப் ப்ராப்ளம் இருந்துச்சு அந்த டைம்ல நாங்கள் போய் ஒரு இயர்ஸ் சின்ன கை குழந்தையோட போய் நான் ஒர்க் பண்ணேன் சொன்னதுதான் ரிஸ்கியான ஜாப்ஸ் வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணோம் அந்த ரிஸ்கியான பிளேசஸ் ரிஸ்கியான ஒர்க்கு ரிஸ்கியான பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக ஈஸியா வந்து நம்ம குயிக்காக நம்ம எக்ஸ்ப்ளோர் ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் ஆயிடுவோம் அதை எல்லாரும் செய்யும் சும்மா உட்கார்ந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு ஒர்க் பண்றது இதுல உட்காந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா ஒரு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா அதுக்கு மட்டும் ஒர்க் பண்றது அந்த மாதிரி இருக்கக்கூடாது அதான் என்னோட அந்த நான் சொன்ன வேலையை மட்டும் செய்ய மாட்டேன் நிறைய ப்ராஜெக்ட்லையும் இன்வால்வ் ஆகும் அதனால வந்து எனக்கு வந்து அடுத்தடுத்த ஜாப் வந்து நான் தேடாமல்

குவைத்துக்கு வந்து குவைத்தோட மினிஸ்ட்ரியில அவ்வளவு முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் எடுத்து அவ்வளோ சிறப்பா இருக்கிறது பார்க்கக்கூடிய நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நம்ம ஊர் பிள்ளைகளுக்கு அவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படி இன்ஸ்பிரேஷனா இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க நம்ம அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி நான் இப்போ நான் சொன்னது வந்து அப்படிதான் எதையுமே வந்து ஒரு ஜாப் அசைன் ஆயிடுச்சுனாக்க அந்த அசைன் ஆன ஜாப்லேருந்து அதில் உள்ள மல்டிபிள் அது ஒரு ஆக்டோபஸ் மாதிரி இருக்கணும் ஆக்டோபஸ்க்கு வந்து நிறைய லீஃப் இருக்குது அந்த இனிஷியல் ஸ்டேஜில் கிராஜுவேஷன் முடிச்ச உடனே உங்களுடைய லைஃப் வந்து ஆக்டோபஸ் மாதிரி விரியே தொட தொடங்கணும் அது எங்கே எங்கே ஃபெச் பண்ணுது எது கரெக்டான இதை வந்து ஃபுட்டை ஃபெச் பண்ணுதோ அதே மாதிரி நீங்கள் அந்த டெக்னாலஜி கழிப்பா நான் படித்து முடிச்சா அது ஓஷன் மாதிரி அதில் உள்ள பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா தென் யூ கேன் அது உங்களுடைய மைண்ட் செட்டுக்கு இருக்குன்னா நீங்கள் இல்லாட்டினா அந்த மைண்ட் செட்டுக்கு உள்ளே வந்துடணும் வந்துட்டு யூ கேன் ப்ராக்ரெஸ் அவ்வளோதான் நிறைவான கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு இன்டர்வியூ நிறைய படிப்பினைகள் பாஷா இவ்வளவு வெற்றி அடைகிறதுக்கும் உங்களுக்கு இஸ்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணிச்சு உங்க ரெண்டு பேருக்குமே அதை சொல்லுங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து இஸ்லாமை விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆ வேலைக்கு போயிட்டா அந்த மாதிரி நிறைய இஷூஸ் இருக்கு இஸ்லாம் எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுச்சு இஸ்லாம்து இருந்ததுனாலதான் என்னால வந்து ஆண்கள் இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் பண்ணுது இருந்து என்னுடைய ட்ரெஸ் வந்து ட்ரெஸ் கோட் வந்து இஸ்லாமிக் ட்ரெஸ் கோட் இருந்ததுனால அவங்களும் எனக்கு இருந்து ஒரு டிஸ்டன்ஸை மிக்ஸ் பண்ணாங்க அதனால அந்த மாதிரி பாலியல் பிரச்சனைகள் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வந்ததில்லை செகண்ட் வந்து நான் வந்து எப்போதும் மகர முடையெல்லாம் போவேன் எல்லாத்தையும் என் ஹஸ்பண்டை ஷேர் பண்ணிக்கிடுவேன் அதனால அவங்க உள்ள கஷ்ட நஷ்டங்களை வந்து எனக்கு இதுங்க ரெண்டாவது கஷ்டங்கள் வரையில அல்லா இன்னும் அல்லா ஐவண்ணா ஒன் இன்னும் அல்லா இவன் யராஜி பத்து தடவை சொல்லி பாருங்க எல்லாமே ஈஸியாயிரும் ஓகே கொஞ்சம் பொறுமை பொறுமை வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும் அல்லா நான் அல்லா நமக்கு நன்மையை தான் நாடுவான் அப்படின்னு நன்மையோட

உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு இவ்வளவு வெற்றியும் அறுவலக வெற்றியும் தரணும் அதை எல்லா இடத்துல நான் தோசை